குடும்பத்தை சேர்ந்தவர், அவருடைய தாய் தந்தை இரண்டு பேருமே இருந்துட்டாங்க. அவருக்கு மூணு குழந்தைகள் இருக்கின்றது. ஒரு பெண் குழந்தை, அதுக்கு பிளஸ் ஒன் படிக்குது, பதினொன்றாம் படிக்குது. இரண்டாவது இரண்டு மகன்கள், ஒன்று ஒன்பதாவது படிக்கிறாங்க, ஒன்று எட்டாம் வகுப்பு படிக்கிறாங்க. மூன்று பேரும் அவருடைய முதிர்ந்த பாட்டியோடு தான் வசிப்பதாக இருக்கின்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே பெற்றோர்களை இழந்து வாடுகின்ற இந்த குழந்தைகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து உதவிகளும் செய்யும். அவருடைய கல்வி செலவை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும். என்னுடைய கட்சியை அதிமுக கட்சியை ஏற்றுக்கொள்ளும். அது மட்டுமல்ல, இந்த குழந்தைகளுக்கு பத்து ஆண்டுகளுக்கு இந்த குடும்பத்திற்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி வழங்கும்.
ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில விசாரணைன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்லியிருக்காரு.
அதே போல அரசாங்கம் இன்றைய தினம் விடியா திமுக அரசுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் விஷசாராயம் குடித்து இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் அறிவித்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. உண்மையா? கிடைத்த வரும்போது கிடைத்த தகவல் அறிவிச்சிருக்காங்களா? இது போதாது, அத்தனை பேரும் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். அதனால ஒவ்வொரு குடும்பத்தை இறந்தவர் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த காரணத்தினால் அவருடைய உழைப்பினால் தான் இந்த குடும்பம் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கிற காரணத்தினால் இது பத்து லட்சம் போதாது, அதை உயர்த்தி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று இந்த அரசுடைய கவனத்தை கொடுக்கிறேன். அதோட இதுல தகுதியானவர்கள் இந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை அவர்களுக்கு இறந்த ஒரு குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கிறேன்.
ஓய்வு பெற்ற சார்.